Welcome to our channel let's do one feel it. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து மட்டன் குழம்போட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பொருட்களை எல்லாம் வறுத்துக்க போகிறோம். ஸோ ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. நான் அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் உள்ளே சேர்த்து கரிஞ்சிராமல் நம்ம நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வருது. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ஸோ தனியாக ஃபஸ்ட் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே அந்த வெங்காயமும் பச்சை மிளகாயெல்லாம் ஃப்ரை ஆகிற அளவு வதக்கிக்குவோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது உள்ளே சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு தக்காளி வந்து ஒரு ரெண்டாக, ரொம்ப பொடியாக இல்லை, ஒரு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டாக நாளாக. அதே உள்ளே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். ஏன்னா மிக்சியில் தான் நம்ம வந்து வதக்கிட்டு ஆட்ட போகிறோம். ஸோ சேர்த்துப்போம். ஸோ வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஜாமான் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு போட்டுக்கிறதுனால அடி பிடிக்கும், பார்த்து கரிஞ்சிடாமல் வதக்கி விட்டுக்குங்க.
தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு சில் தேங்காய் உள்ளே போட்டுக்கிறேன். உள்ளே போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வாணல் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சோனையும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஸ்போ சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக நம்ம பட்டை கிராம்பு ஃபஸ்ட்டு வறுத்தோம் பார்த்திங்களா, அது அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் அரைச்சிக்கிட்டோம். எல்லாம் அரைச்சி உள்ளே சேர்த்துக்கிறோம். உள்ளே சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணியில் நல்லா ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஓரளவு கொதிச்சு வருது. நான் இப்போ வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம். பத்து பாஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு நாலு முட்டை நான் வந்து உடச்சி உள்ளே ஊற்ற போகிறேன். ஆக்சுவலாக முட்டை ஊற்றி நான் ஒன்று ஒன்றா டம்ளரில் ஊற்றி ஊற்றுறேன். ஏன்னா அதை செக் பண்ணிக்கங்க. சம்டைம்ஸ் நம்ம முட்டை அப்படியே குழம்புல ஊற்றுனோன்னா கெட்டு போயிருந்தால் நம்மளுக்கு தெரியாது. ஸோ டம்ளரில் ஊற்றி இல்லைன்னா கிண்ணத்தில் எதுலையாவது பவுலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து குழம்புல ஊற்றுங்க. ஸோ அப்படி ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு வந்து அவசரப்பட்டு முட்டை ஓடு எதுவுமே உள்ளவும் விழாது. ப்ளஸ் உடன் ஏதாவது கெட்டு போன முட்டையாக இருந்தால் நம்ம பயப்படவும் தேவையில்லை. ஸோ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டேன். உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ மேலால் உப்பு தூவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டா முட்டை வேகிற கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். முட்டையில் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து மட்டன் குழம்போட செம வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா பொருட்களையும் அரைச்சி வைக்கிறதுனால நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முட்டை வந்து ஃபுல்லாக பாயில் பண்ணி உள்ளே போடுறத விட இது வந்து எல்லா நம்ம குழம்புல அந்த கிரேவியில் எல்லாம் முட்டை ஃபுல்லாக மிங்கிளாகி இருக்கிறதுனால அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. பெல் பட்டன் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக. Thanks for வாட்சிங்.